உறவுகளே வணக்கம். நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொளி சென்ட்ரல் என்று சொல்லப்படும் சிட்டியில் எடுத்த காணொளி தான் இது. சிட்டியில் இருக்கிற பல முக்கியமான இடங்களை நான் இந்த காணொளி மூலமாக காட்டுவேன். முக்கியமாக எங்கெங்கே டூரிஸ்ட்டுகள் இருக்குதோ அந்த இடங்கள்லாம் இந்த காணொளியில் உங்களுக்கு கட்டாயமாக காட்டுவேன். ஓகே, நாங்கள் காணொளிக்குள்ளே போவோம்.
ஆம்ஸ்டர்டாமில் சென்ட்ரலில் நிற்கிறோம். பாருங்களேன், நான் ஒன்றும் கதைக்கல, நீங்களாவே பாருங்கள் எப்படி இந்த சிட்டி இருக்குன்னு சொல்லி. இந்த சிட்டியில் இன்றைக்கு சுற்றியான சனம், ஆனால் இப்படித்தான் நான் நடியிலும் இருக்குமன்றதை நான் எதிர்பார்க்குறேன். சுற்றியான சன நெரிசலாக தான் இருக்குது. சைக்கிள்காரங்கள் எங்கே பார்த்தாலும் முண்டி அடித்து தான் ஓடுவானுங்கள். இங்கே நாங்கள் கொஞ்சம் அவுட்டர் சிட்டியிலேருந்து வந்தாங்க. ஆனால் இது வந்து ஸ்டட்டுக்குள்ளேயும் அதே பிரச்சனை தான், முண்டி அடிக்கிறதான் செயல்காரங்கள். மற்றது இந்த இங்கே இருந்து பாருங்க, அப்படியே ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் அம்ஸ்டர்டாமுக்கு வர முடியாத ஆட்களுக்கு இந்த காணொலி நல்ல ஒரு பிரயோசனமாக இருக்குது. நான் சென்ட்ரலில் நிற்கிறேன். சென்ட்ரலில் நின்று அப்படியே ரேம் போகிற பாதையில் நின்று அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கார்னருக்கு வந்துட்டேன். இந்த கார்னர்லையும் அப்படியே அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்கள். இங்கே இதில் இந்த வெனிடிக் மாதிரி தண்ணிக்குள்ளேயே இருக்க பாருங்க. இப்போ கிட்ட வந்து பார்க்க தான் தெரியுது. நான் நினச்சேன் அங்கால ரோட்டுகள் இருக்குமெண்டு, ஆனால் ரோட்டுகள் இல்லை. வீடு வந்து அப்படியே தண்ணிக்குள்ளேயே, கட்டடம் தண்ணிக்குள்ளே நிற்கிது. தண்ணிக்குள்ளே நிற்கிற கட்டடத்தை தான் நாங்கள் பார்க்குறோம். அப்படி இந்த சிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்கள் காணுவீங்க. திருப்பி இந்த இடத்த வந்து கிட்ட காட்டுறேன், எப்படி இந்த இடம் இருக்குன்றதை பாருங்க. தண்ணிக்குள்ளே தான் இந்த வீட்டுண்ட இருக்குது. இது வெனடிக்லேயும் இப்படித்தான். இங்கே தண்ணிக்குள்ளே தான் அவங்க போட் வச்சுக்கிறாங்க. பின்வாசலால் போட்டுக்குள்ளே இறங்கி அப்படியே போகலாம். இந்த கட்டடங்கள் எல்லாம் தண்ணிக்குள்ளே தான் நிற்கிது. ஒரு லெவலாக இருக்குது இந்த ஸ்ட்ரட் பார்த்தீங்களா. ஸோ இவ்வளோ சனம். ஹொலாண்டில் ஆம்ஸ்டர்டாம் அந்த இடம், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பெரும்பாலான ஆட்களுக்கு. ஸோ இப்போ இதில் ஒரு பாதை, ஒரு சின்ன ஒடுக்கமான பாதை. இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான ஒழுங்க மாதிரி இருக்குது. ஆனால் இதுகளுக்குள்ள ரெஸ்டாரண்ட்னு சொன்னால் எண்ண முடியாத அளவில் எங்கே பார்த்தாலும் ரெஸ்டாரண்ட். நீங்கள் பார்த்தீங்களா, இது ஒரு ரெஸ்டாரண்ட், அது மாதிரி இது ஒரு பார், இதுக்குள்ள ரெஸ்டாரண்ட், இதுக்குள்ள ரெஸ்டாரண்ட், எங்கே போனாலும் இதுக்குள்ளே இங்கே இதுக்கால போய் அதுக்கால வரலாம். பாரும் ரெஸ்டாரண்டாலும் எண்ணில் அடங்காத அளவுக்கு இதுக்குள்ளே ஒரே ரெஸ்டாரண்டெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு பகுதியாக இருக்குது.
இந்த பார்கள் எல்லாம் சரியான வித்தியாசமாக இருக்குது. இங்கே இந்த கட்டடங்கள் எல்லாம் இந்த இடத்துல சரியான வித்தியாசம் நல்லபடியாக இருக்குது. ஸ்டேக் ஹவுஸ் ஸ்டேக் சாப்பிடுவோமா? யா பாப்போம் என்ன இருக்காண்டு. இதில் பிட்சா இருக்குது, பாஸ்டா இருக்குது, மீட் ஸ்டேக்ஸ். நாங்கள் இப்போ ஒரு சைனா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிடுவோன்னு வந்தால் பெரிய ஒரு ஃபைலையே தூக்கி வைக்கிறாங்க. சாப்பாடு மெனு காட்டுன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், அதில் பெருப்பத்தை இடமே இல்லை, அவ்வளோத்துக்கு பெருசு. டெக்கரேஷனை எடுத்து காட்டு, வடிவாக டெக்கரேட் பண்ணி. ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். அங்கே இங்கெல்லாம் சுற்றி போட்டு இப்போ ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். இப்படியான நல்ல சாப்பாடை தான் தேடுனாங்க. கண்ண ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆனால் இந்த இடத்த எங்களுக்கு விருப்பமான Schezwan soup, hot Schezwan soup பெரிய இதுதான் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லி பெரிய ஒரு பாத்திரத்தில் வந்திருக்கு. பாருங்க, நாங்கள் சாப்பிட்றோம். நல்ல பெரிய சூப் உண்டு, நல்லா இருக்கும். ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு மாட்டிறைச்சி ஃப்ரைட் ரைஸ் வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. சூப்பும் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. உரப்பு தான் நல்ல ஹொட்டாக தான் இருக்குது. நாங்கள் சிக்கனும் எடுத்துக்கிறோம், சிக்கனும் நல்லா இருக்குது. சாப்பாடு காசு கொடுத்தாலும் பொருள்னு சொல்லலாம். நீட்டான ரெஸ்டாரண்ட், நல்ல சாப்பாடு. ஓகே, நாங்கள் என்ஜாய் பண்ணி போட்டு பேருந்து சொல்கிறோம்.
இந்த சிஷ்வான் ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட்டாங்க. ஒரு லெவல் சாப்பாடு நல்லா இருந்தது. எனக்கு நல்லா பிடிச்சி கொண்டது. சாப்பிட்டு சூப்பெல்லாம் குடிச்சு ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் சொன்ன இதால் நடந்து போகிறோம். மெல்ல மெல்லமாக இருட்டி கொண்டு வருது. பார்த்தீங்களா, இப்போ சனம் அப்படி இன்னும் இன்னும் சனமாக தானே இருக்குது இதுக்குள்ளே. ஓகே, நாங்கள் அப்படியே தொடர்ந்து போகிறோம். போகிற வழியில் இருக்கிற விஷயங்களை அப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம். நான் உங்களுக்கு சில சில ரெஸ்டாரண்ட்டில் நல்ல சனம் இருக்குது, சில ரெஸ்டாரண்ட்டில் சனமே இல்லை. ஒரு வித்தியாசமான ஏரியாவாக இருக்குது. இதில் உதாரணத்துக்கு ஒரு சனம் இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சனம் இல்லை, பார்த்தீங்களா? ஆனால் சில சில இடங்களில் ஃபுல்லாக இருக்குது. பிட்சா, ஸ்டேக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இதில் தாராளமாக இருக்கிற ரெஸ்டாரண்ட். என்ன எப்பயுமே நாங்கள் பிளாட்ஃபார்மில் நடக்கிறதா நீங்கள் சேஃப்டி. இல்லை நடுவில் வந்து சைக்கிள்காரங்க இருந்தால் இப்படி சும்மா நல்ல ஸ்பீடில் வருவாங்க. அதால் சில நடக்கிறதான் சேஃப்டி. மற்றபடி இந்த ரோட்டில் வந்து வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது இந்த ரோட்டில் நடந்து போக. இங்கே பாருங்க, அந்த சைவாக்கள்ட எல்லாம் வழியை வச்சிருக்கணும்.
பார் முழுக்க ஸ்டிக்கர்களை ஒட்டி வச்சிருக்கு, இடமே இல்லை இதில். ஒரு வித்தியாசமான ஒரு பாராக இருக்குது.
சிட்டியில் வந்து முக்கியமாக கருதப்படும் இந்த இடத்துல வந்து கூடுதலான ரெஸ்டாரண்ட்டுகளும் கஃபே ஷாப்புகளும் இருக்குது. கஃபே ஷாப்புன்னு சொன்னால் அங்கே வந்து நீங்கள் கஞ்சா வந்து வேண்டி நீங்கள் சட்ட விரோதம் இல்லாமல் பத்தலாம். இந்த ஹொலாண்டில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயமே என்னென்னு சொன்னால், ஐரோப்பா கண்ட்ரிகளில் இல்லாத விதமாக சட்ட விரோதம் இல்லாமல் சட்டப்படி நீங்கள் கஞ்சா வேண்டி எல்லா இடமும் பற்றக்கூடிய ஒரு சட்டத்திட்டத்தை தான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதால் வந்து கண்ண டூரிஸ்ட்டை இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து ரெஸ்டாரண்ட்டுகள், கஃபே ஷாப்புகள் உள்ள இடத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதை விட இதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ பார்க்குற இடத்துல வந்து ரெட் லைட் ஏரியாவும் இருக்குது. அந்த காணொலியை நான் உங்களுக்கு பிரிம்பாக எடுத்து நான் இதில் பதிவு செய்து உங்களுக்கு காட்டுவேன், நீயும் பார்த்து கொள்ளலாம்.
பட்டாமல் நான் அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கொண்டே போகிறேன். ரூட் 66 கடை ஒன்று இருக்குது பாருங்க. இதுலேயும் அம்ஸ்டர்டாம்னு சொல்லி நல்ல தொப்பிகள், பேக்குகள் எல்லாம் பண்ணலாம். ஸ்டோர் கஃபே அப்படியே ஏழுமன்ற அளவில் எடுத்து காட்டிக்கொண்டு போகிறேன். இங்கே இதில் ஸ்வீட் ஹவுஸு, இதில் இனிப்பு சாப்பாட்டு கடை. இதில் முழுக்க கஞ்சா சாமான்கள் விற்கிற கடை, ஃபில்டர் அதில் எல்லாம் பண்ணலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டுது. நாங்கள் அப்படியே வீட்டை நோக்கி போகிறதுக்கு முதல் இந்த இடத்துல ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு கடைசியாக வீட்டை நோக்கி போகிறோம்னு இருக்கிறோம். பாருங்க இந்த இடத்த அப்படி இருக்குண்டு. இருட்டிட்டுது, இருட்டி கொண்டு வருது. அதால் கோபுரோவில் எடுக்கல, அதே ஹேண்டியில் இருந்தால் எடுக்கிறேன், ஹேண்டியில் மைக் இல்லாமல் எடுக்கிறேன். அப்படி வருதோ ஏல. இந்த இடமும் கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல இடமா இருக்குது பாருங்க. ரேமுகள் எல்லா இடம் போட்டுருக்குறாங்க. எங்கே போனாலும் ரேம் எடுத்து போகலாம். அதாவது போக்குவரத்து வசதிகள் உண்மையாக அம்ஸ்டர்டாமில் நல்லாவே இருக்குது, திருப்தியாகவே செய்கிறானுங்கள். நாங்களும் ஸ்டார்ட்டுக்கு அங்கே இங்கே போய் வர்றதுக்கு டிக்கெட் எடுத்து வச்சுக்கிறோம். அங்கேயும் ஏறி இறங்கலாம் பஸ்ஸில். இந்த புகையிறத மாதிரி ரோட்டில் ஓடுற அந்த ரேம்னு சொல்கிற இதில் எங்கேயுமே போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த இடமும் நல்ல வடிவான இடமா தெரியுது பாருங்க. அப்படி இருக்குது பார்த்தீங்களா? கசினோன்னு சொல்லி அங்கே அடிச்சிருக்குது, தெரியுமா நினைக்கிறேன். இருட்டி கொண்டு வரதால.
இதில் நீங்கள் பார்க்குறது வந்து பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டர் ஏரியாவை தான். இது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்காலேயே இருக்குது. இந்த ரோட்லையும் வந்து சரியான சன நெருக்கடியாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து எல்லா விதமான உலகத்தில் இருக்கிற எல்லா ஆடைகளையும் கொள்வனவு செய்யக்கூடிய வசதியில் இந்த இடத்துல எல்லா கடைகளும் இருக்குது.
நைட் ப்ரீமார்ட்டியா பாருங்க அப்படி இருக்கு. என்னென்னு சொன்னால் இதில் ஒருத்தன் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த குப்பை போடுற கொண்டைனரை பிச்சு அதுக்குள்ளே இருந்து அந்த டின்னுகளை பொறுக்கிறான். பொறுக்கி அது ஒரு டின்னுக்கு 25 ராப்பன் படி விற்கலாம், கொடுக்கலாம் அங்கே கடையில். அதுக்காண்டி இதுகளை எல்லாத்தையும் பிச்சு பிச்சு பார்த்து போட்டு போகிறான். அதில் தான் நாங்கள் பார்த்து வருத்தப்பட்ட நாங்கள். என்னன்னு சொன்னால் எப்படி சனத்தொகையில் இருந்தாலும் அவ்வளோதான் கோடீஸ்வரன் இருந்தாலும் பிச்சைக்காரனும் இந்த இடங்களில் இருக்கிறாங்களோ அதில் பார்க்கவும் பரிதாபமாக தான் இருக்குது. பாருங்க. ஆ ப்ரீமார்ட்டியா? ப்ரீமார்க்கு ஷாப்பிங் இன்னொருக்கா வரும். இதுக்குள்ளே சர்வீஸோ தெரிய தானே வேணும். இந்த கடையில் நல்ல மலிவாக நல்ல இதுகள் எடுக்கலாம் ப்ரீமார்ட்டுன்னு சொல்லி. நாங்கள் இந்த இடத்துல ஜெர்மனிலையும் வேண்டி இருக்கிறோம், ஃப்ரான்ஸ்லேயும் ப்ரீமார்ட்டில் சாமான் வேண்டி இருக்கிறோம். எங்களுக்கு ஏற்ற சாமான்கள் ஓரளவு மலிவான விலையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ப்ரீமார்ட்டில். மற்றது வந்து இந்த கட்டிடங்கள்லாம் நம்ம விலைக்கு தர்றது என்ன சொன்னால் இதில் எந்த கட்டிடத்துக்கும் நடுவில் இடைவெளி இல்லை, அப்படியே தொடர்ந்து கட்டியிருக்கிறானுங்கள், இடைவெளியே இல்லாமல். இதுக்குள்ளேயும் அப்படியே ஓ இதுக்குள்ளேயும் ஷாப்பிங் சென்டர் நான் உள்ளால போய் பார்க்கலாம். வித்தியாசமாக இருக்குது. அதான் வித்தியாசமாக இருக்கிறபடியே தானே நாங்கள் அதில் வீடியோ மூலமாக எடுத்து வீடியோ காணொளி மூலமாக அவங்களுக்கு தாரம் பதிவு செய்து அங்கே ரோட்டு வழியாக இப்படி தண்ணிகள் கொடுத்துருக்குறாங்க, அப்படி டேப் மாதிரி. இது குடி தண்ணியாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். யா ட்ரிங்க் வாட்டர், ட்ரிங்க் வாட்டர்னு தான் போட்டிருக்கு, குடி தண்ணி. அங்கே அதில் நைட் ஆனாலும் சனம் வந்து வழியே இருக்குது ரெஸ்ட்டாக. திங்கக்கிழமை இதில் இந்தியன் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அப்படியே அதுக்குள்ள ஓட மாதிரி போய் மேலே தான் ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா? இதில் எவ்வளோ பெரிய ரோட்டில் இதில் கார் ரேம், இதில் கார் போகிறதுக்கு, இதில் சைக்கிள் போகிறதுக்கு, இதில் நடப்பாதை. இந்த அளவில் உண்மையாக அந்த ரோட்டை எவ்வளோ பெருசாக போட்டிருக்குறாங்க. அது ஒரு நல்ல இதாக இருக்குது பார்க்குறதுக்கு. Amsterdam today. இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த கட்டிடம் நல்ல ஒரு காட்சி தான். இந்த வந்து நான் கன இடங்களில் பார்த்துருக்கிறேன். அம்ஸ்டர்டாம் இந்த சின்னமாக இந்த கட்டிடங்கள் நான் கன்னடத்தில், யூடியூப்பில், டிக்டாக்கில் பார்த்துருக்குறேன். இது இங்கேருந்து பார்க்க நல்லா இருக்குது. நான் முதல் கோபுரோவில் கிட்ட எடுத்து உங்களுக்கு காணொளி மூலமாக நிச்சயமாக காட்டுவேன். அதை பாருங்க, இங்கால பக்கம் ரெஸ்டாரண்ட், பிட்சரியா, கெபாப்னு சொல்லி சாப்பாட்டுக்கு எந்த விதமான குறையும் இல்லை. என்ன சாப்பிடலுமோ சாப்பிடலாம், என்ன வேண்டலுமோ வேண்டலாம், என்ன குடிக்கலுமோ குடிக்கலாம். அவ்வளோத்துக்கு ஒரு சனத்துக்கு என்ன தேவையோ முழுக்க இந்த ஆம்ஸ்டர்டாம் சிட்டியில் இருக்குது. அதை விட சட்டவிரோதமாக மற்ற இடங்களில் இருக்கிற கஞ்சாவையும் இவங்க சட்டப்படி விற்கிறானுங்க. உண்மையாக ஒரு வித்தியாசமான இதண்டு தான் சொல்லணும். இப்போ வந்து 8:30, இன்னும் வடிவாக இருட்டையில். ஆனால் முதல் இருந்ததை விட கொஞ்சம் கொஞ்சம் சன நெருக்கடி குறைஞ்சு கொண்டே இருக்குது. இந்த இடத்துல பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், சனம் வந்து கொஞ்சம் இதுக்குள்ள குறைவாகவே இருக்குது முதல்ல விட. இருட்டிட்டுது. இந்த பின்னுக்கு இருக்கிற கட்டடங்கள்லாம் இந்த ஆம்ஸ்டர்டாமின் சின்னம் என்று சொல்லலாம். இது முன்னுக்கு இருக்கிற சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இப்படியே ஏசுஸ் லவ் யூன்னு அங்கே மேல் எழுதியிருக்கு. அதில் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அந்த கட்டடத்துக்கு மேலே ஏசுஸ் லவ் யூன்னு எழுதியிருக்கு. பாருங்க இந்த கட்டடத்தை, தண்ணிக்குள்ள நிற்கிது இந்த கட்டடங்களை.
ஓகே உறவுகளே, இந்த காணொளியை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நாளைக்கு வந்து முக்கியமான இடத்துக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கு. அந்த காணொளியும் கூடிய விரைவில் நான் பதிவு செய்து உங்களுக்கு காட்டுவேன்.
Thank you for watching my video.